அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். இன்று நம்ம நிச்சயமாக நிறைய உலக செய்திகளை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சம்பவமும் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவமாக தான் இருக்கும் என்று நான் சொல்கிறேன். இஸ்ரேலில் பெரிய ஒரு சம்பவம், நேற்று பஸ்ஸில் குண்டு வெடிச்சாங்க இல்லையா, அதை யார் கைது பண்ணியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக போயிடுச்சு. அப்படியே அதை தாண்டி இந்த பக்கம் zelensky கிட்ட வந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு மோசமான நிகழ்வு. அப்புறம் இந்தியா மீது நான் கண்டிப்பாக வரி விதிப்பேன் அப்படின்றதுல ட்ரம்ப் அரசாங்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் டிலேவே இல்லை, சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் நம்ம சீக்கிரமாக கிளம்பிடலாம் வாங்க. நேராக நம்ம மெக்சிகோ கிட்ட போகிறோம், தயாராக இருங்க. வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு மெக்சிகோனுடைய கடற்கரையிலிருந்து எடுத்ததுங்க. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஃபிஷ் வந்து ஒரு அரிய வகை மீன். இந்த அரிய வகை மீன் மெக்சிகோனுடைய கடற்கரையில் ஒதுங்கி இருக்கிறது. இந்த டூம் டே ஃபிஷ்ஷை வந்து என்ன ஆச்சுன்னா, ரொம்ப ஆழ்கடலில் உள்ளதாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வெளியெல்லாம் வரவே வராது, எந்த சூழ்நிலையாலும் வெளியே வராது. ஆனால் இந்த மாதிரி வெளியே வந்தது அப்படின்னா பேரழிவுக்கான ஆரம்பம் அப்படின்னு செய்தி சேனல்லாம் நேற்று இருந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட பாருங்கள், சன் டிவி இதுதான் போட்டிருந்தாங்க, மற்ற எல்லா டிவியும் இதுதான் போட்டிருந்தாங்க. உங்கள் நியூஸ் சேனலில் பார்க்காம இருந்தாவே எங்களுக்கு பேரழிவு பாதி நின்று போயிடும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ள. நான் என்னங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வெளியே வந்திருக்கலாம், அதற்காக இது வந்து பேரழிவுக்கான ஆரம்பம்னா இந்த மாதிரியான செய்தி அந்த காலத்திலிருந்து வந்துட்டு தாங்க இருக்குது. அதனால் நம்ம பதற்றம் அடைய போகிறோமா அப்படின்னா ஒரு விளையாட்டு செய்தியை அதை கருதிட்டு போயிடலாம். ஏன்னா நீ ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க, அதுக்காக சொன்னேன். ஒன்று. இரண்டாவது சம்பவம், நேற்றைய முதல் விளையாட்டு செய்தியாக கூட நான் சொல்லியிருந்தேன். நான் கொரோனா வைரஸ் மாதிரி இன்னொரு வைரஸ் மியூட்டன்ட் ஆகிட்டு வந்திருக்கு, உஹான் லேப் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரொம்ப ஸ்பீடாக பரவுதான், எப்படினாலும் சும்மா நீ ஒரு ஆளை கண்ணில் பார்த்தாவே பரவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னே சரி ஏதோ தும்பனா மாஸ்க்கு போட்டால் பரவுதுனால தும்பனா பரவுது, கண்ணில் பார்த்தாவே பரவுதுன்னா எப்படி கண்ணை மூடிட்டு இப்படி தான் நடந்து போகணும் போல், அந்த மாதிரி பரவுதுன்னு அடுத்தடுத்த தகவல்களும் பொய்களும் புரட்டங்களும் அந்த பக்கம் வீசுறதுனால நம்ம அப்படி நினைக்கிறோம். ஆனால் முதலீட்டாளர்கள் அப்படி நினைப்பாங்களா? பாருங்கள், தயாராகிட்டாங்க. இன்னைக்கு நேற்றிருந்து இந்த ஃபைசரும் மாடர்னா இருக்கு இல்லையா, அந்த இரண்டோடைய பங்கு விலைகள் வந்து பயங்கரமாக உயர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், மறுபடியும் தடுப்பூசி போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில் படு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது இந்த பங்கு கூட விலைகள். எவ்வளோ நாளும் ஏறட்டும், இந்த தடவை மக்கள் கொஞ்சம் தெளிவாயிருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா போன தடவை ஊசி போட்ட மாதிரி இந்த தடவை போட சொன்னாங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகும். பட்டு அந்தளவுக்கு பரவமாக என்னன்னு தெரியல. ஆனால் முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஓடி ஓடி வாங்கிட்டு இருக்காங்க இந்த ஃபைசரும் மாடர்னா உடைய பங்கு விலைகளை, சரி பங்குகளை. அடுத்து இன்னொரு ரொம்ப அதிர்ச்சியான தகவல். நான் சொல்கிற 3 தகவலுமே ரொம்ப அதிர்ச்சியான தகவலுங்க. நீங்கள் விளையாட்டு செய்தியெல்லாம் எடுத்துக்காது. இப்போ சொல்கிறது இன்னும் ரொம்ப நீங்களாம் இப்போ மதிய வேலை சாப்பாடு நைட் சாப்பாடை கூட ஸ்கிப் பண்ணிடுவீங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, என்ன பண்ணியுமே அவரால் வீட்டுக்கு வந்து திருப்ப முடியலையாம். ரொம்ப அபாய கட்டத்தில் தான் இருக்கிறாராம். எது பேசினாலுமே அப்படியே தான் இருக்கிறாராம். முன்னையாவது இட்லி சாப்பிட்டாராம், பொங்கல் சாப்பிட்டாராம். டெய்லி அவங்க செய்தி தொடர்பாலாம் வந்து சொன்னாங்க, நல்லா இட்லி சாப்பிட்றாரு, நல்லா பொங்கல் சாப்பிட்றாருலாம் சொன்னாங்க முன்ன. ஆனால் இப்போ அதுவுமே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குன்றாங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்காருங்க. சரி, இப்போ இன்னொரு முக்கியமான தகவல் போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசிட்டு போகிறோம். நம்ம நைஜீரியா இருக்குல்ல, நைஜீரியானுடைய தகவல் தான் மிகப்பெரிய விஷயமே. ப்ரொஃபஸர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார், அதாவது ஃபினான்சியனுடைய ப்ரொஃபஸர் வந்து சொல்லியிருக்கிறார். அவருடைய வீடியோ பதிவு நான் பக்கத்தில் போகிறேன். நான் நைஜீரியானுடைய பெண்கள் தலைமுடியை வந்து அந்த விக்கு வைக்கிறதுக்கும் மற்ற தலைமுடியை மாற்ற அந்த கர்லிங் ஹேர் இருக்குல்ல, அதாவது ஃபேக் ஹேர், அந்த மாற்றுவதற்கு தான் மிகப்பெரிய அளவுக்கு ஃபுல் டைமாகவே செலவு பண்ணுறாங்களாம். சரி, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா 34 பில்லியனுக்கு இறக்குமதி பண்ணுறாங்களாம். அதில் யாரோட முடி அதிகமாக வாங்குறாங்கன்னா அமெரிக்காவில் இருந்தால் அதிகமான முடி இறக்குமதி பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் பிரேசிலில் பண்ணுறாங்களாம். இந்த 34 பில்லியன் அப்படின்றது அவங்க எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா ருவாண்டா, புருண்டி போன்ற நாடுகள்லாம் இருக்குல்ல, அவங்களோட ஒரு வருஷ ஜிடிபி இது. நம்ம நைஜீரியோட ஜிடிபியிலே ஆல்மோஸ்ட் இது வந்து 6% பக்கம் வந்துடுது. இது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை நீங்கள் காலி பண்ணுவதற்கு இந்த மாதிரி போலி முடிகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு அதிர வைக்கக்கூடிய தகவலை சொல்லியிருக்காங்க. எனக்குமே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. என்ன அது, டோப்பா முடி வைக்கிறதுக்கு நாட்டோட ஜிடிபி கேள்விக்குறியாக இருக்கிறதா? என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பக்கம் வாங்குங்க, சீனா கிட்ட ரொம்ப டம்மியாக இருக்குது, கம்மி விலையில கிடைக்குது, ரொம்ப சீப்பாக இருக்குது, அங்கே வாங்கினா வாங்க மாட்டேங்கிறாங்க. பிரேசிலில் தான் வாங்குவேன், அமெரிக்காவோட முடிகளை தான் வாங்குவேன்றனால தான் இறக்குமதி வரிகள்லாம் தாண்டி நம்ம பொருளாதாரமே இதிலே போயிடுச்சு. இறக்குமதியை நம்மளால குறைக்க முடியலன்றாங்க. மக்களே, என்ன இது, ஒரு டோப்பா முடி வைக்கிறதுக்கு ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே காலி பண்றீங்களே, அது நியாயமா? இல்லை நியாயமானு கேட்குறேன் நான் நைஜீரியன் மக்களை பார்த்து. நீங்களும் ஒரு கடும் கண்டனத்தை போட்டுடுங்க. இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, இந்த வரைபடத்தை பார்த்துடுங்க. இந்த வரைபடத்தில் ரொம்ப புவரஸ்ட் கண்ட்ரி இருக்கு இல்லையா ஆப்பிரிக்காவில், நைஜர். அதாவது இது என்ன, சமூக பொருளாதாரம், மருத்துவ செலவு, மருத்துவ கட்டமைப்புகள் இதெல்லாம் பேஸ் பண்ணி 100ல் 91 பேர் வந்து இன்னும் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க நைஜர் நாட்டில். அதாவது கால்குலேஷன் பண்ணி 100 பேர்த்தில் 9 பேர் தான் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை உலகிலே. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சாடு 84.2% வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க. வெறும் 100ல் ஒரு 10-13% என்னங்க அது நாட்டில். அப்புறம் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் இருக்குல்ல, அவங்க 80.4. ஏசிய நாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் 64.9 பேர் வந்து இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. பாகிஸ்தான் 38.3, மியான்மர் 38.3, இந்தியா நல்ல ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கிறது 16.4 தான் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவங்க 23 பக்கம் இருந்தது, அது பெரிய அளவுக்கு குறைந்து வந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில். அது பெரிய ஒரு முயற்சி. சரி, இந்த அளவுக்கு பாருங்க, ஆப்பிரிக்காவில் நைஜர் மட்டும் இல்லை, நைஜீரியும் சேர்த்து தான் சொல்கிறேன், சாடையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த மக்கள் வந்து இந்த முடியை வைப்பதற்கு தான் இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்கன்னா வெறும் பப்பி ஷேமாக போயிடுச்சு. சரி, ஓகே, இப்போ நம்ம இஸ்ரேலினுடைய தகவலுக்கு போகலாம். இஸ்ரேல் தகவல் போகிறதுக்கு முன்னாடி கூட ஆணவம் வந்து ஒரு நபரையே காலி பண்ணிடும். அது எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் சரின்றாங்க. உங்களுக்கு நான் 2 வீடியோ பதிவு போடுறேன். ஒன்று வந்து ஜெலன்ஸ்கி வந்து இதுக்கு முன்பு மின்ஸ்க் ஒப்பந்தம் ஏற்படுத்திய போது, அதாவது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இருக்கிறாரு, இந்த பக்கம் அப்போதைய ஜெர்மனியுடைய சான்சலர் இருக்காங்க. அப்போ யார் பேசுறது அப்படின்னா புடின் அவர்கள் பேசுகிறாரு. அங்கே அதாவது குறிப்பிட்ட இப்போ டானஸ் லுகான்ஸ் பகுதியை இப்போ ரஷ்யா கைப்பற்றிருக்காங்க இல்லையா, அந்த பகுதியில் வாழுகின்ற ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்கள், உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரிவினைவாதிகள் அவங்க வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதற்கென்றே அசோசால் மிலிட்ரின்னு ஒன்று உருவாக்கி அவங்க வேலையே அதுதான், ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்களை வேட்டையாடுறது, அந்த மொழி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கான இனப்படுகொலை அந்த ஏரியாவில் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதனால் அதுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை கொடுத்துடுங்க அப்படின்னு அப்போ இருந்தே அவர் சொல்லும்போது எகத்தாளமாக சரி, அந்த சிரிப்பை பார்த்தீங்களா, அந்த சிரிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதே வீடியோ உங்களுக்கு இன்னொரு வீடியோ எப்போ காட்டுறேன் பாருங்க. அதுதான் இதுக்கப்புறம் ஆள் இன்னும் கூடிய விரைவில் ஒன்று கைது பண்ண போகிறாங்க, இல்லை முடிக்க போகிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று நிகழ நாட்டை விட்டு ஓடி போக போகிறார். 3 வகைகளில் ஏதோ ஒன்று நடக்க போகிறது. அன்று நீங்கள் ஏளனமாக சிரிக்காமல் அன்று கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நிலைமை கிடையாது. யாரை பார்த்து சிரிச்சிருக்கீங்க? எவ்வளோ ஒரு மிகப்பெரிய நபர் நீங்கள் உக்காந்து அப்போ தான் அதிபராக உக்காந்துட்டு அப்படியே பெரிய ஆள் மாதிரி ஜம் ஜம்முன்னு உட்காந்து சிரிச்சுட்டு இன்றைக்கி நான் நினச்சி பார்த்தேன், ரைட்டு, இது ஜெலன்ஸ்கிக்கு சரியான பாடம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சரி, இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் நேற்று வந்து அதிகாலை ஒரு 5 மணி அளவில் ஒரு 3 பஸ்ஸில் அடுத்தடுத்து குண்டு வெடிப்பு டொமார் டொமார்னு வெடிக்குது. 2 வந்து தகவல் முன்கூட்டியே தெரிஞ்சதுனால ஓடி போயிட்டு டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. அப்போ இஸ்ரேல் தரப்பில் என்ன ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள் தான், ஜுமைரான்ற பகுதியை தான், சமைரான்ற பகுதியில் தான் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. டல்கரம் இந்த இரண்டு பகுதியை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் அந்த பகுதியை வந்து அழிக்க போகிறோன்ற மாதிரிலாம் உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பாருங்கள். நெதன்யாகு அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு போயிட்டு இந்த ஏரியா டிஸ்மேண்டில் பண்ணிவிடுங்க, அந்த ஏரியா டிஸ்மேண்டில் பண்ணிவிடுங்க, இது வந்து தீவிரவாத தாக்குதலுக்கு உகந்தது இடமா இருக்கிறது, எப்படி அவங்க எங்கள் பஸ்ஸில் வந்து குண்டுவெடிப்பு நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கூட நம்ம ஒரு கருத்து தெரிவித்திருந்தோம், இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஆஃபனண்ட்டில் எல்லாமே பெரிய கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க, நாங்கள் யாருமே பொறுப்பேற்றுக்கலன்றாங்க. அது எப்படி நீங்கள் முன்கூட்டியே கண்டுபிடிச்சிங்க, யாருக்கும் எந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லையே அப்படின்னு கேள்விக்குறி போட்டாங்கன்னாங்க இல்லையா. இன்று என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஷின்பெட் ஆப்ரேஷன் இருக்குல்ல, ஷின்பெட் ஆப்ரேஷனில் இது வரைக்கும் 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. 3 பேர்த்த கைது பண்ணதில் 2 பேர் அவங்க ஜூஸ் மக்களே. அட இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் ஜூஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜிகாதீஸ்ன்றாங்க. பெருசாக அவங்க அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்குக்கோ இல்லை இந்த பக்கம் ஹமாஸுக்கோ தொடர்பு இல்லாத ஒரு நபர்கள். அதனால் இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் ஒரு பரபரப்பாயிடுச்சு. என்னது, நம்ம ஜூஸ் மக்களே வச்சுட்டாங்களா, நம்மளுக்கே உண்டு அப்படின்னு பெரிய பரப்பாக பேசிக்கிறாங்க. இப்போ தான் ஹமாஸ் என்ன செய்தியாளர் அறிவிப்பு என்ன கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் இது மாதிரியான செயல்களில் வந்து தேவையில்லாமல் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க, அப்படி செஞ்சுருந்தால் நாங்கள் வந்து பொறுப்பேற்றிருப்போம். ஆனால் அது இப்போ வருகின்ற காலங்களில் இந்த மாதிரி நிகழ்வுகள் எங்கே நாங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாங்கள் அமைதியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் எங்கள் மீது வந்து சுமத்துறீங்க அப்படி இப்படின்னு நிறைய ஒரு வசனத்தெல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. இப்போ அமெரிக்கான்னு வந்து பாருங்கள், இஸ்ரேலுக்கே என்னென்னா ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு லைட்டாக. ஏன்னா அவங்க ஆளுங்களே பிடிச்சி வச்சதுனால இப்போ நேற்று நடத்திய தாக்குதல் இதுவரை சொன்ன விஷயம்லாம் கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம் கூட என்ன அப்படின்னா, அந்த 4 டெட் பாடியை வந்து ஒப்படைச்சாங்க இல்லையா, அதில் வந்து ஸ்ரீ பிபாஸ் அவர்களுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அந்த ஸ்ரீ பிபாஸ் அவருடைய உடம்பு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. இன்று அதிகாலை ஒரு 2:45 மணிக்கு மறுபடியும் கண்டுபிடிச்சி அந்த பாடியை வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த 2:45 மணிக்கும் பாருங்கள், இஸ்ரேல் மக்கள் எந்திரிச்சு வந்து அவங்களுக்கான இறுதி அஞ்சலி செலுத்துகிறாங்க. அந்த ரோட்லேருந்து வரும்போது அந்த பதிவு பார்க்குறீங்கள, அது என்னென்னா ரோட்லேருந்து வரும்போது அவங்களுக்கான இறுதி அஞ்சலியை வந்து செலுத்தியிருக்காங்க. இதற்கு நாங்கள் நிச்சயம் பதிலடி கொடுத்தே தீர்வோம்ன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னும் நான் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. நான் இன்றைய இரவு பதிவில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். நான் அரபு கூட்டமைப்புகள் என்ன முடிவு எடுத்திருக்காங்க, திடீர்னு அமெரிக்கா கொஞ்சம் பின் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய தகவல் இருக்கிறது. அதனால் நான் பெருசாக போகாமல் இன்னும் நான் மற்ற விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இப்போ நம்ம உக்ரைன் தரப்பில் போனோம் அப்படின்னா, போலந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான சிக்ரோஸ்கி அவர்கள் இன்று அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரியான மார்க்கோ ரூபியோ அவர்களை போய் சந்திச்சிருக்கிறார். போய் சந்திச்சுட்டு என்னப்பா என்ன ஒத்துக்கிட்டாரா இல்லையா, என்ன ஏதாவது ப்ரெஷர் கொடுக்கணுமா, இல்லை என்ன பண்ணலாம், பேசுனீங்களா இல்லையா அவர்கிட்ட பேசிட்டீங்களா? எப்போ கையெழுத்து போகிறாரு? எப்போ பாதி நாட்டை விற்க போகிறாரு? சீக்கிரம் பாருங்கள், பேசிட்டுக்கிறேங்க, உடனே வாங்கிடலாம், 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 வாங்கிடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கூட இணைந்திருப்போம், நாங்கள் எங்களோட சக்திக்கு மீறி 4.7% தனது ஜிடிபியில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் என்றுமே அமெரிக்கான வழியில் அமெரிக்கா சொல்கிறத கேட்போம்னு சொல்லிட்டு போலந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அது வெளியில். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன அப்படின்னா, இப்போ கூடிய விரைவில் ஜெலன்ஸ்கியான அழுத்தங்கள் நெருக்கடிகள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அதுக்கான எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் 2-3 சொல்ல விரும்புகிறேன் நான். ஒன்று வந்து நேற்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஜெலன்ஸ்கியை போயிட்டு சர்வதிகாரின்னு சொல்கிறீங்களே, அப்போ புட்டின் யார்? புட்டினும் சர்வதிகாரி தானே அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவர் சிம்பிளாக சொல்லிட்டாரு, புட்டின் அவர்கள் வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தையில் பேசுகிறதுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது, எல்லா வகையிலையுமே அவர் ஒத்துக்கிறேன்னுட்டாரு, அதனால் என் போர் முடிவுக்கு யார் எனக்கு ஈஸியாக சப்போர்ட் பண்ணுறாங்களோ எனக்கு அவங்க தான் ரொம்ப முக்கியம். ஆனால் எனக்கு ஜெலன்ஸ்கி வந்து அப்படி இல்லை, ஒரு சர்வாதிகாரத்தனமான ஒரு பேச்சு, இனிமேட்டு அவர்கிட்ட பேசுவதற்கு விருப்பமே இல்லை, அதனால் அவர்கிட்ட பேசுறதுக்கு நான் விரும்பலை, அவர் எல்லாமே நான் அமைதி ஏற்படுத்தி காட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் புடினை வந்து அவர் சர்வாதிகாரியா அப்படின்னு அந்த வார்த்தைக்கு வந்து பதிலே அளிக்கல. அதனால இன்னைக்கு அமெரிக்கா ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக அந்த சைடில் அமெரிக்கா குறிப்பாக ட்ரம்ப்போட எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் யாரும் இல்லை, புட்டினோட ஏஜென்ட் இவர், புட்டின் இப்படிதான் பரப்பிட்டு இருக்காங்க, புட்டினோட ஏஜென்ட் இவர், அதனால் கேஜிபியோட மிகப்பெரிய ஏஜென்ட் அப்படி தான் இருப்பார் அவர், பக்காவாக காய் நகர்த்திட்டார் அப்படின்ற மாதிரிலாம் இப்படி கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கண்டென்ட் கந்தசாமியே தெரியல, இன்னும் 3-4 நாள் ஒரு வாரம் கழிச்சு எப்படி எகர்றாருன்னு மட்டும் பாருங்கள். அடுத்தடுத்து தனக்கு சாதகமாக அந்த பாதி நாட்டை எழுதி வாங்குற வரைக்கும் தான் உக்ரைனை எழுதி வாங்கினதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள், எல்லாருமே ஆச்சரியப்பட போகிறோம், அந்த அளவுக்கு நடக்க போகுது. ரைட்டு. ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னும் கீயை கொஞ்சம் ஏற்றி விட்டார், டைட் பண்ணி விட்டார். கோடிக்கணக்கான பணங்களை நீங்கள் எய்டெல்லாம் கொடுத்துருக்கீங்க, அது எல்லாமே நீங்கள் முறையாக விசாரிங்க, நிறைய பணம் அங்கே ஃப்ரான்ஸில் போயிட்டு முதலீடு பண்ணியிருக்காங்க. ரஷ்யானுடைய உக்ரைனுடைய இராணுவ ஜெனரலே வந்து 150 கோடியிலிருந்து 260 கோடிக்கு மேலாம் புதிய புதிய மாளிகைகள்லாம் வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரமாக விசாரிங்க, யூஎஸ்எய்டு வந்து எந்த அளவுக்கு அங்கே உள்ள நுழைஞ்சு வேலை செஞ்சுருக்குன்ற மாதிரிலாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே கொஞ்சம் கோத்து விட்டாரா. அப்புறம் யூஎஸ்னுடைய செனட்டர் ரான் பவுல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய பணமெல்லாம் 4.8 மில்லியன் அளவுக்கு, அதாவது ஜெலன்ஸ்கியே புகழ்ந்து பேசுறதுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்களாம் எல்லா மீடியாவுக்கும். இது மாதிரி ஜெலன்ஸ்கியோட திட்டங்கள் அருமையாக இருக்கிறது, ஜெலன்ஸ்கியை அனைவரும் அண்ணா என்று கூப்பிட வேண்டும், எங்கே போட வேண்டாம்னா அவரை வந்து அப்படி கூப்பிடணும், இவர் மாதிரி உத்தமர் யாரும் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக இல்லை, உக்ரைனை காப்பாற்ற வந்த அதி உத்தமர் வல்லவர், அது மாதிரிலாம் வந்து அவரை பற்றி பேசி, ரஷ்யாவை பற்றி தப்பு தப்பாக புரபகண்டா பறக்கிறதும், அப்புறம் இந்த பக்கம் அமெரிக்கா மக்கள் வந்து அவங்கள பற்றி பெருமையாக பேசுகிறதும், அதான் நம்ம தான் ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்தாங்க, ஆஞ்சலினா ஜோலியில் தொடங்கி எல்லாம் வந்தாங்கல்ல. ஆனால் அவங்களே ஒவ்வொருத்தர் காசை வாங்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கே யூஎஸ்ஏடு பணம் கொடுத்தாங்கல்ல. இந்த மாதிரி அடுத்தடுத்த செலவுகளுக்காகவே கொடுத்துருக்காங்க. அவரை பற்றி புகழ்ந்து பேசுறதுக்குன்னே ஒரு டீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, நான் நினச்சிக்கிட்டேன், ரைட்டு, இது எல்லா இடத்துலையும் இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் அடுத்தடுத்த செய்திகளை வெளியிடுறாங்க. ஏன் நாங்கள் வந்து அவரை சர்வதிகாரின்னு சொல்கிறோம் அப்படின்னு 3 செய்தி சொல்கிறாங்க. ஒன்று வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ், யாரெல்லாம் ஆப்போசிஷன் பார்ட்டியில் ஜெலன்ஸ்கியை எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க எல்லாமே கிரிமினல் என்ற பட்டம் குத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள் அப்பொழுதுன்னு ஒரு ப்ரூஃப் ஒன்று. லார்ஜஸ்ட் பார்ட்டியை வந்து பேன் பண்ணிட்டார். அதாவது உக்ரைனில் எதிர்கட்சிகளே கிடையாதுங்க, எதிர்கட்சிகளே கிடையாது, எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டார். இப்போ ஒன்லி இருக்கிறது அவர் மட்டும்தான், அவரு அவர் சார்ந்த நபர்கள் மட்டும்தான். ஏன்னா அது வந்து இப்போ மார்ஷியல் லா, இராணுவ சட்டத்தில் இருக்கிறனால அதுதான். அப்போ அவர் சர்வதிகாரியா போது இங்கே ஜனநாயகம் இல்லாத ஒரு நாடாக இருக்கிறது. அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் சொன்னார் அப்படின்னா அடுத்தடுத்த ஆதாரங்கள் அங்கே தொலைக்காட்சி சேனல்கள்லாம் வந்து எல்லாமே இழுத்து மூடிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உக்ரைன் வந்து இன்றைக்கி ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. ஒரு 19 டொமஸ்டிக் மிசைல்ஸ் டெவலப்பருக்கு பெரிய ஃபண்டு ஒன்று ஒதுக்கியிருக்காங்களாம். அந்த டொமஸ்டிக் டெவலப்பர்ஸ்கிட்ட ballistic missiles, anti aircraft systems, அப்புறம் க்ரூஸ் மிசைல்ஸ் இது மாதிரி தயாரிப்பதற்கான அவசர நிதியாக ஒதுக்கியிருக்காங்களாம். சீக்கிரம் குயிக் குயிக்குன்னு இருக்காங்களாம். ஐரோப்பாவுக்கு சொல்லிட்டாங்க, பாருங்க ஐரோப்பா நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கும் அங்கே சப்போர்ட் பண்ணுறேன் அதை பண்ணுறலாம் சொல்கிறீங்களே, மொத்தம் உங்களுக்கு 3 லட்சம் ட்ரூப் தேவை. அங்கே வரிசையாக அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசிக்கு நிறுத்தணும் அப்படின்னா எவ்வளோ தேவை? 3 லட்சம் ட்ரூப் தேவை. ஏன்னா நேட்டோ வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 250 பில்லியன் செலவு பண்ணுங்க வருஷத்துக்கு. அவங்க சாப்பிட்றதுலேருந்து மீதி எல்லாத்தையும் நீங்கள் செலவு பண்ணணும். அப்போ உங்கள் பட்ஜெட் தாங்குமா? இதெல்லாம் பார்த்துட்டு டைலாக்கை விடுங்க. நீங்கள் ஜிடிபியில் கொஞ்சம் ஏற்றுறதுக்கே நீங்கள் தட்டு தடுமாறுறீங்க, ஆயுதங்களை வாங்குறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்னு தெரியல, நான் வசனம் மட்டும் ரொம்ப விடுறீங்களே அப்படின்றாங்க. எனக்கும் தான் கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, எல்லாம் மைக்குக்காக பேசுகிறாங்க தான் அப்படின்னு தெரியுது. எல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு கிளியராக புரிஞ்சிடும். நம்ம யாரோட மீட்டிங்காக வெயிட் பண்ணுறோம்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் யூகேனுடைய பிரதமர் ஸ்டார்மர் அவர்களுடைய மீட்டிங்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அடுத்து ரொமானியானுடைய தேர்தலில் யூஎஸ்ஏடு ஃபண்டு கொடுத்து, அது இல்லாமல் ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் வந்து ஜாகிரஸுக்கு எதிராக பெரிய வேலைகளை செய்தார்கள். அதனால் ரொமானியாவில் டெமோக்ரஸியில் உடனடியாக ஜாகிரஸனுடைய தேர்தலை அங்கீகரிக்க வேண்டும் என்று அமெரிக்கா அடுத்த கட்ட ப்ரெஷரை கொடுத்துட்டு இருக்காங்க. 23, 24 ஜெர்மனியில் எலெக்ஷன் நடக்கிற சமயத்தில் மறுபடியும் பெர்லினில் என்ன இருக்குன்னா ஒரு கத்தி குத்து நடந்திருக்கிறது. ஸ்பெயினை சேர்ந்த நபர் வந்து கத்தி குத்தப்பட்டிருக்கிறார். ஸோ எலெக்ஷன் சமயத்தில் இந்த மாதிரியான அகதிகள் உள்ள நுழைஞ்சு அடுத்தடுத்து கத்தி குத்து நடப்பது என்பது ஆளுங்கட்சிக்கு ரொம்ப ஒரு சிரமமான காரியம் என்று சொல்லப்படுகிறது. ரஷ்யாவோட செய்தியை முடுக்கணும் அப்படின்னா, நேற்று புடின் அவர்கள் பேசும்போது ஓர்ஸ்னிக் மிசைல்ஸை பற்றி பேசினார். அந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸோட வேர் ஹெட் தலை இருக்குல்ல, தலைப்பகுதி வந்து 4000 டிகிரி செல்சியஸுக்கு மேலே அளவுக்கு வெப்பத்தை ப்ரொடியூஸ் பண்ணும். கிட்டத்தட்ட சன்னை விட, அதாவது சன்னோட சர்ஃபேஸ் அளவுக்கு ரொம்ப ஹாட்டாக வெப்பத்தை உருவாக்கும் அப்படின்ற ஒரு சம்பவத்தை சொன்ன உடனே பெரிய ஆச்சரியம். இந்த வீடியோ பதிவு கூட போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு ஸ்டீல் வந்து பார்த்தோன்னா 1500 டிகிரி செல்சியஸில் மெல்ட் ஆகும். அலுமினியம் 600 டிகிரி செல்சியஸில் மெல்ட் ஆகும். 4000 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா அது ஆவியாயிடும். ஸ்டீலும் சரி அலுமினியம் சரி அயனும் எல்லாமே ஆவியாயிடும். ஜெட்டோட என்ஜின் இருக்கு இல்லையா, அந்த ஜெட்டோட என்ஜின்லேருந்து வெளியே வரக்கூடிய அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து டுவைஸ், அதாவது அந்த மாதிரி 2 மடங்கு அளவுக்கான ஹீட் அப்படின்றாங்க அந்த பகுதியில். ஒரு பெரிய உயர்ந்த கட்டிடம், அந்த உயர்ந்த கட்டிடத்தில் அதிகபட்சம் அடியில் 1600 டிகிரி செல்சியஸ் இருந்தாவே அந்த ஒட்டுமொத்த கட்டிடமும் அப்படி லாவாவாக மாறிடும், இரும்பு குழம்பாக மாறிடும், அந்த அளவுக்கு வெடித்து சிதறிடும். ஒரு சூரியனோட ஒட்டுமொத்த அந்த சர்ஃபேஸினுடைய ஹாட் எவ்வளோ இருக்குன்னா 5500 டிகிரி செல்சியஸ்ன்றாங்க. ஸோ அதை விட ஜஸ்ட் 4000 டிகிரி செல்சியஸுக்கு மேலே அது வெப்பத்தை உருவாக்கும் மர்சனிக் மிசைல்ஸ் அப்படின்னும் போது எல்லா தரப்புலையும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ அதான் நாங்கள் டெஸ்டிங் எடுத்துன்றாங்க. ஆனால் இன்னுமே அந்த சைட்டை பற்றியோ வேறு எது பற்றியுமே அப்படியே வெளியிடாமல் அடக்கமாக வைத்திருக்காங்க. சரி, நம்ம இப்போ அமெரிக்கா கிட்டேயும் இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் என்ன பாதிப்புகள் வருதுன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட உள்ள நுழைய விரும்புகிறேன். ஆப்பிள் ஃபோன் இருக்கு இல்லையா, ஆப்பிள் ஃபோன் வந்து யூகே கேட்குறாங்க ஆப்பிள் ஃபோன்கிட்ட, நிறைய எங்களுக்கு யூசர்னுடைய தகவல்கள் ஒரு சில டீட்டெயிலாக நாட்டுக்கு எதிரான சதி வேலையில் ஈடுபட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லாமல் அவங்கள வாட்ச் பண்ணுவதற்கோ மற்றதுக்கோ எண்ட் டு எண்ட் என்ஸ்கிரிப்ஷன் வந்து எங்களுக்கு தேவைன்னு கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்பிள் நிறுவனம் மறுத்தாங்க. இப்போ நாங்கள் கொடுக்குறேன்ட்டாங்க. சரி, எல்லாம் யூகே நான் பேன் பண்ணுறேன்ட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் யாரோட பர்மிஷனும் இல்லாமல் உங்களுடைய டேட்டாவை ஈஸியாக எண்ட் டு எண்ட் வந்து பார்க்க முடியும். இந்தியாவில் அப்படி இருக்கானா, இந்தியாவில் அப்படி இல்லை, இன்னும் உங்க கொண்டு வரல. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஹைகோர்ட்டில் கூட ஒரு வழக்கு இருந்தது. ஒரு கிரிமினல் ஒருத்தரை வந்து கைது பண்ணுறாங்க, ஆப்பிள் ஃபோன் வந்து பாஸ்வேர்டு அதெல்லாம் வந்து அவர் கொடுக்க மறுத்துட்டார், அதனால் முடியாதுன்ட்டாங்க. அவ்வளோ ஏங்க இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார் இல்லையா, அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் கைது பண்ணும்போது மொத்தம் 4 ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தார். 4 ஃபோனுக்குமே அவர் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்கவே இல்லை அவர். அதனால் இவங்க அந்த டேட்டாவை எடுக்க முடியாமல் இருந்தாங்க. அப்போ இந்தியாவில் வந்து மறுத்துட்டாங்க. ஆனால் இப்போ யூகேல என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கொடுக்குறோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அப்போ ட்ரம்ப் அவர்களுடைய கூட்டம் நடக்குது, அரசமைப்புன்னு வருது பாருங்க, அவங்களோட மினிஸ்டர் லெவல் கூட்டத்தில், அவங்களுடைய கவர்னர்ஸ் கூட்டத்தில் ஒன்று வந்து முடிவெடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம நாட்டோட உற்பத்தியை வந்து அதிகம் பண்ணணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ஆப்பிள் நிறுவனத்துக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, மெக்சிகோவில் நீங்கள் எதுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ஆப்பிள் நிறுவனத்துக்கு. ஏன்னா பில்லியன் கணக்கில் அவங்கள வளர்றதுக்கு இல்லை, இங்கே நீங்கள் வளர்த்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் வரி வந்து டபுளாக போட போகிறோம்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஆப்பிள் நிறுவனம் ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே தென்கொரியா கிட்டே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஏன் சாம்சங் நிறுவனம் கொண்டு போயிட்டு மெக்சிகோவில் வச்சுருக்கீங்க, இங்கே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தென்கொரியாவில் இருக்கக்கூடிய எல்ஜி நிறுவனம், சாரி, தென்கொரியா வந்து அங்கே மெக்சிகோவில் எல்ஜி நிறுவனம் இருக்குது, அவங்களையும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ரெஷர் கொடுத்து எல்லாருடைய ப்ரொடக்ஷனும் இந்தியா மேக் இன் அமெரிக்காவாக இருக்கணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்கறதுனால இவங்க வளருதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பங்கு சந்தைகள் பெரிய அளவுக்கு அடி வாங்கினது. சரி, இந்த மிரட்டெல்லாம் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா ரெசிப்ரோசல் டேக்ஸ் அப்படின்றாங்க. அதாவது பதிலுக்கு பதில் நம்ம டேக்ஸ் விதிக்கலான்ற முடிவு கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த சார்ட் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சார்ட்டில் 3 சினாரியாவை சொல்லிடலாம். சினாரியா 1 என்ன அப்படின்னா டேரிஃப் ஒட்டுமொத்தமாக, அதாவது நம்ம ஒரு பொருளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ டேரிஃப் போடுறாங்க அப்படின்னா 2.8% அளவுக்கு ஆவரேஜாக, அதாவது இந்தியனுடைய கூட்ஸுக்கு. ஆனால் நம்ம இறக்குமதிக்கு எவ்வளோ போடுறோம் ஆவரேஜாக அப்படின்னா 7.7% அளவுக்கு சொல்கிறாங்க. சினாரியா 2 என்ன சொல்கிறாங்கன்னா அதுலேயும் அக்ரி நான் ஃபார்ம் கூட்ஸ் அதில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அமெரிக்கா எவ்வளோ போடுறாங்கன்னா 5.4% போடுறாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்னா 37.7% வந்து போடுறோம். நான் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டில் அவங்க 2.6% வரி விதிக்கிறாங்க, ஆனால் நம்ம 5.9% வரி விதிக்கிறோம். கீழே சினாரியோ 3 பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அமெரிக்காவுடைய இம்போர்ட்டு, அதாவது இறக்குமதி 1.9 பில்லியனுக்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம், ஏற்றுமதி 6 பில்லியன். சாரி, நம்ம 37.7% வரி விதிக்கிறோம், பட் அமெரிக்கா வெறும் 5.3% தான் வரி விதிக்கிறாங்க. இது எல்லாமே டிஃபரன்ஷியேட் வந்து அவங்க அமெரிக்காவோட இந்தியா அதிகமான அளவுக்கு வரி விதிக்கிறது, இந்த வரியை வந்து பதிலுக்கு பதில் நம்ம விதிக்க வேண்டும்ன்றாங்க. மற்ற நாடுகளை விட அமெரிக்காவுக்கு இந்தியா அதிகமான ஏற்றுமதி செய்கிறது, குறைவான இறக்குமதி செய்கிறது. அதனால தான் அமெரிக்கா ஏதாவது ஒரு ரூல்ஸ் எடுத்தாங்கன்னா இந்தியா பாதிக்கப்படுது. ஏன்னா நம்ம ஏற்றுமதி அதிகமாக பண்ணுறதுனால இங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர் எல்லாமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஈக்குவலாக வரி விதிக்கலாம், உங்களுக்கு எங்களுக்கு ஈக்குவலாக வரி விதிச்சுக்கலாம், ஏன் வந்து மாறி மாறி விதிக்கணும், நீங்கள் ரொம்ப அதிகமாக விதிக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டதுக்கு தான் இன்று இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவோட இவி வெஹிக்கிளாக இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னே 110% இருந்தது வரி. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 15% வந்து வரி விதிச்சிருக்காங்க. அப்படி 15% வரி விதிச்சா கூட நிறைய நான் டிவியெல்லாம் பார்த்தேன், டெஸ்லா கார் வந்து என்ன 20 லட்சத்துக்குள்ளே வர மாதிரி சொல்கிறாங்க, எல்லாம் வாய்ப்புகளே இல்லை. அப்படி இறக்குமதி பண்ணி இவங்க 15% வரி ஃபிக்ஸ் பண்ணால் கூட மினிமமே ஒரு கார் வாங்கணும்னா 40 லட்ச ரூபாய் கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை, 35 லட்ச ரூபாய் கீழே வரதுக்கு வாய்ப்புகளே இல்லை. நிறைய நியூஸ் சேனல்லாம் நான் பார்த்தேன், நான் 20 லட்ச ரூபாய் கீழே கொண்டு வராங்க டெஸ்லா கார் வந்து அப்படின்னா 100 இல்லை 1000% வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக 35 லட்சத்துக்கு கீழே கார் கிடைக்காது 15% வரி விதிச்சாவே. நார்மலாகவே டெஸ்லா காரே ரேட் அதிகம்தான். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா 70 லட்சம் 80 லட்சம் இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் எதை பேஸ் பண்ணி சொன்னாங்கன்னு தெரியல, எல்லாம் 20 லட்சம் 20 லட்சம் நாங்கள் கதையை விட்டுட்டு இருக்காங்க. சரி, ஏதோ அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அப்புறம் இந்தியா வந்து இன்னொரு விஷயம் என்ன, ஆப்கானிஸ்தானில் முதல் முறையாக 2 தூதரகத்தை செலக்ட் பண்ணி ஒரு நபரை செலக்ட் பண்ணி இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க உட்கார வைக்க போகிறாங்க. எதற்காக அப்படின்னா இனி ஆப்கானிஸ்தானோட ரிலேஷன்ஷிப் அதிகம் பண்ணுவதற்கும் அங்கே சீனா வந்து பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணிட்டுருக்கிறாங்களே அவங்களுக்கு கொஞ்சம் ஈடு கொடுக்க முடியுமான்றனால ஒரு ட்ரை பண்ணுறாங்க. வீடியோட நிறைவு பகுதியில் குறிப்பாக சீனா என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து அந்த எல்லை பகுதியில் நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, மேலே ஆஸ்திரேலியா கீழே நியூசிலாந்து, ரெண்டு நாடுக்கு இடைப்பட்ட இடத்துல லைவ் எக்ஸசைஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. வானத்தை நோக்கி சுடுறது, கீழே சுடுறது, சைடில் சுடுறது, காலை தூக்கி சுடுறது, கையை தூக்கி சந்தில் சுடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க சீனாக்காரங்க. அதனால் ஆஸ்திரேலியாவும் சரி நியூசிலாந்தும் சரி கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. சீனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, யாருக்கிட்ட வந்து மோதுறீங்க, வகுந்துரும் வகுந்துன்ற மாதிரிலாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால அமெரிக்காவும் உஷாராயிட்டாங்க. இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஜப்பானுக்கு கீழே ஓகினோவா அப்படின்ற ஒரு குட்டி தீவு. இதில் அந்த சிவப்பு கலர் பொட்டு மாதிரி இருக்குது, ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல, இது எல்லாமே அவங்க பயிற்சி கொடுக்குற இடம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுற்றி பாதுகாக்க வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தாங்க. டிசம்பர் 3 2023லேருந்து ஜனவரி 29 2025 ஜப்பானுக்குள்ளார மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தையே வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. சீனாவிடமிருந்து காப்பாற்றுவதற்கான மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே கரெக்டு தான். அமெரிக்கா கொடுத்த செக் என்ன தெரியுமா, 2023 சீனாவுடைய ஸ்பை பலூன் பிடிச்சாங்க இல்லையா, அந்த ஸ்பை பலூனை பிடிக்கும் போது இன்று ஆய்வறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சென்சார்லேருந்து Texas Instrument, Iridium, Omega Engineering, அமெரிக்கானுடைய மிலிட்டரிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சர்வேலன்ஸ் சென்சார், அப்புறம் கூலர்ஸ், இது எல்லாமே அமெரிக்கா இராணுவத்தை தவிர எங்கேயும் கிடைக்காதான். ஆனால் அதை வைத்து தான் உருவாக்கியிருக்காங்களாம். இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ தடை விதிச்சும் எப்படி கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு, அதுதான் கேட்குறாங்க அவங்க. எப்படி எந்த சந்தில் வந்து வாங்கியிருப்பாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்தியாவும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதா. சீனா வந்து நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் பால்டிக் மிசைல்ஸை முன்கூட்டியே வந்தாலும் தடுக்கக்கூடிய அளவுக்கு டிடெக்ட் பண்ணி தாக்கல் நடத்துகிற அளவுக்கு எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு நிறுவிட்டு இருக்காங்க எல்லா பகுதியிலும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நம்ம இப்போ 2025 2100ல் இந்தியா மீது தாக்கல் நடத்துறது வாய்ப்பு இருக்குது. 100ல் இல்லை 2200ல் இந்தியா மீது தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம உஷாராயிட வேண்டியது தான். என்ன நீங்கள் இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இப்போல்லாம் நடக்காதுங்க. எல்லாம் பார்த்துட்டாங்க, ரஷ்யாவை லைவில் பார்த்துக்கிட்டாங்க யுத்தத்தை. அதனால் இப்போது நிலைமைக்கு சீனா அப்படி தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தால் அவங்க தைவானை என்றைக்கு அவங்க தாக்கல் நடத்தியிருப்பாங்க, எதாவது பிடிச்சிருப்பாங்க. அதனால் இந்தியா மீது அவங்க தாக்கல் நடத்தினா மேபி 2150லையும் இல்லை 2200ல் கூட வாய்ப்பு இருக்கலாம். அதுக்குள்ளே உஷாராயிர வேண்டியதுதான் இந்தியா. ஆஷ் பட்டேல் அவர்கள் அதிகாரமிக்க தலைவராக பதவியேற்றிருக்கிறார் இல்லையா, இந்தியாவுடைய FBI தலைவராக இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பகவத்கீதையை வைத்து பதவி பிரமாணம் செய்திருக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. அது இல்லாமல் அவர் பதவி ஏற்றுக்கிட்ட உடனே காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு எதிரான ஒரு சில அறைகூவல்களும், இந்த பக்கம் ஹமாஸுக்கும் அறைகூவலும், அப்படியே மேலே போனால் ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு அறைகூவலும் எடுத்திருந்தார். நார்மலாகவே அவர் வந்து இந்துயிசம் மீது ரொம்ப பற்றுடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறார். அதை புரிஞ்சால் நான் நாளைக்கு சொல்கிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னொன்று, பிபிசிக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஃபைன் மட்டும் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 3.44 கோடி போட்டிருக்காங்க. அவங்க ஆஃபீஸை ரைட் பண்ணாங்க. ரைட் பண்ணும்போது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி அவங்க நிதிகளை வந்து வேறு விதமாக பிப்ரவரி 2023 சர்ச் பண்ணதில் பார்த்தோம் அப்படின்னா 2013லேருந்து நிதிகளை வேறு விதமாக இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு முறையாக ரிஜிஸ்டர் பண்ணாதனால 2013லேருந்து இன்ன வரைக்கும் அவர்கள் கட்ட வேண்டிய தொகை 3.44 கோடி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.